பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் எழுத்தடைவுகள் பதினாறு தொகுதிகள். என்மொழி, என்னினம், என்நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன் என்று தமிழ் மொழியின் வளர்ச்சியைவிட தனக்கென தனியான ஒரு வளர்ச்சி இல்லை என்று பாடியவர் பாவலரேறு. இருபதாம் நூற்றாண்டின் தமிழ் பல்துறை அறிஞர்களுள் முதன்மையான பாவலரேறு, தனித்தமிழ் தந்தை மறைமலையடிகளார், மொழிஞாயிறு பாவாணர் ஆகியோரின் கொள்கைகள் கற்றவர்களிடமும் மற்றவர்களிடமும் பரவ பெருங்காரணமாக விளங்கியவர். தன் பதிமூன்றாம் அகவையிலேயே படைப்பாக்கங்களை பாவியங்களாக எழுதத் தொடங்கியவர். தூய தமிழ் திங்கள் இதழாக தென்மொழியை தம் மூச்சுயிர்ப்பாய் தம் வாழ்நாள் இறுதிவரை நடத்தி வந்தார். இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு என தமிழ்ச்சிட்டு இதழையும், அரசியல், வரலாற்றியல் உள்ளிட்ட அனைத்து நிலை தெளிவுக்காகவும் தாம் நடத்தி வந்த உலகத் தமிழின முன்னேற்றக் கழகத்தின் இதழாக தமிழ்நிலம் இதழையும் நடத்தி வந்தார். இந்தி எதிர்ப்பு போரில் இவர்தம் தென்மொழி இதழிற்கு பெரும் பங்குண்டு. தமிழ்நாட்டு வரலாற்றில் தமிழ்நாடு விடுதலைக்காக மூன்று மாநாடுகள் நடத்தி சிறை சென்ற தென்மொழிப்படையின் தலைவர், தமிழ்த் தேசியத்தின் தந்தை பாவலரேறு அவர்களாவார். பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்குகள், பாட்டரங்குகள், மாநாடுகள், போராட்டங்கள் மட்டுமின்றி அவற்றின் காரணங்களால் மிசா, தடா கொடுஞ்சட்டங்களின் கீழ் சிறைப்படுத்தங்கள் என பாவலரேறு அவர்களின் வாழ்க்கை போராட்ட வாழ்க்கையாக அமைந்தது. தமிழீழப் போராட்டத்திற்கு முழுமையாக அதன் தொடக்க காலந்தொட்டே உதவினார் என்பதற்காக தடா கொடுஞ்சட்டத்தின் வழி பலமுறை சிறைப்படுத்தப்பட்டார். தமிழ் மொழி, தமிழ்நாடு வரலாற்றில் அளப்பரும் பணிகளைச் செய்த வாழ்வும் படைப்புகளும் இதழ்களும் விரிவாக ஆராயப்பட வேண்டுவனவாகும். மழலைச் செல்வங்கள் தொடங்கி மெய்யியல் ஆழம் கண்ட அறிவாசான்கள் வரை அனைவருக்குமாக எழுதும் எழுத்தாற்றல் கொண்ட ஐயா அவர்களின் எழுத்தியக்க முயற்சிகள் பல. பலருக்கும் ஐயா எழுதிய ஆயிரக்கணக்கான மடல்கள், வரைந்த ஓவியங்கள், கதைகள், கட்டுரைகள், நூல் மதிப்புரைகள், அணிந்துரைகள் என்பவையும் விரிவானவை. எழுதுவதற்கு எண்ணிக் குறிப்பெடுத்து வைத்தவை பல. பாவலரேறு அவர்களின் எழுத்தாக்கங்கள் தமிழ்நாட்டு வரலாற்றின் ஐம்பது ஆண்டு காலத்தை முன்னிறுத்திக் காட்டுவன. தமிழ்த் தேச விடுதலையில் அக்கறை கொண்ட அனைவரும் கட்டாயம் படித்தறிய வேண்டிய இத்தொகுப்புகள் எளிய வகையில் கையாளுவதற்கு ஏற்ற முறையில் பின்வருமாறு நிரல் செய்யப்பெற்றுள்ளன. தனிப்பாடல்கள் கனிச்சாறு ஐநூற்று எண்பது பக்கங்கள், பாவியங்கள் முன்னூற்று இருபது பக்கங்கள், பாநூல்கள் நானூற்று இருபது பக்கங்கள், உரை நூல்கள் நான்கு முதல் பதினைந்து வரை நான்காயிரம்க்கு மேற்பட்ட பக்கங்கள், ஓவியங்கள், ஒளிப்படங்கள் மற்றும் பிற பதிவுகள் இருநூறு பக்கங்கள். தென்மொழி பதிப்பகம், தோழர் பொழிலன் மற்றும் தனித்தமிழறிஞர் குழுவினரால் தொகுக்கப்பட்ட இச்செம்பதிப்பு இப்போது அறவாழ்வரி இணைய அங்காடியில் விற்பனைக்கு.
மேலதிக சிறப்பு விற்பனை தகவல்களுக்கு W W W tidy light dot com. புத்தக மதிப்புரைகள், புதிய வெளியீடுகள், நூல் கண்காட்சி நிகழ்வுகள் என தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் சமூக வலைத்தளங்களில் தொடரவும். நன்றி. வணக்கம்.